घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राहिर्जग्राहयति वैततेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு July மாதம் விருச்சிக ராசி நண்பர்களுடைய ராசி பலனை பார்ப்போமே. கோல்சார கிரகநிலைகளை ஆய்வு செய்து ஒரு மாதம் ஆங்கில மாதம் July மாதத்தினுடைய ராசி பலன்களை சின்ன குறிப்பாக ஆய்வு செய்வோமே. இதில் ஒரு மாதத்தில் ஆங்கில மாதம் ஒரு மாதத்தில் Tamil மாதங்கள் இரண்டு வரும், ஆனி ஆடி இரண்டும் சேர்ந்து வரும். இதை ஆங்கில தேதியை கணக்கிட்டு பொது பலனாக விருச்சிக ராசி நண்பர்களுக்கு July மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ன பலன்கள் இருக்குங்கிறத ஒரு குறிப்பாக பார்ப்போமே. ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்தால் சொல்லக்கூடிய நற்பலன்கள் இன்னும் கூடி அதிகமாக வரும். சரியில்லைன்னா இதையும் ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சரி, பொது பலனாக நாம் பேசிக்கிட்டே வருவோம். இந்த விருச்சிக ராசியினுடைய July மாதத்தினுடைய பலனை பார்ப்பதற்கு முன்பு சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிறார் இல்லையா? இதனுடைய பலனை பார்த்துட்டு இந்த மாதத்தினுடைய பலனுக்கு போவோமே. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்று நான்குக்குரிய கிரகம் வக்ர நிலைக்கு வரார். நிறையா விருச்சிக ராசி நண்பர்கள் சிறிது காலமாகவே நம்மகிட்ட பேசும்போது ஜோதிடம் கேட்கும் போதெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஏதோ உடல் பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஏதோ ஒரு மனக்குழப்பங்கள் ஏற்படுறது, அதே போல் எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் ஜெயம் இல்லை, இந்த மாதிரிலாம் நிறைய புலம்பக்கூடியவர்கள் தான் விருச்சிக ராசி நண்பர்கள் இந்த காலகட்டங்களில் ஜோதிடம் கேட்குறாங்க. சரி, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்குமா? நிச்சயம் இந்த சனி பகவானுடைய வக்ரம்னு சொல்லக்கூடியது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அற்புதம்தான். இந்த நோய் சார்ந்து உடல் உபாதைகள் சார்ந்து சிறிது நாளாகவே நாங்கள் மருத்துவம் பார்த்தோம், மருத்துவமனையில் மருத்துவம் பார்க்குறோம், ஆனால் பெரிய அளவில் ஒரு மாற்றமே இல்லை, பலன் கிடைக்காமையே இருக்குது. என்னுடைய மருத்துவம் சார்ந்த எல்லா விஷயங்களும் பெரிய அளவில் பணம் இல்லை, பொருளாதாரம் போகுதே ஒழிய பலன் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் பாருங்கள், மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்க ஆரம்பிச்சிரும். உங்களுடைய உடல் உபாதைகள் சிறிது சிறிது அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும்.
மந்தக்காரகன் தானே சனி பகவான். உடனடியாக ஒரு மாற்றத்தை கொடுக்கலைனாலும் படிப்படியாக படிப்படியாக உங்களுடைய உடல் உபாதைகளை குறைக்க ஆரம்பிச்சிருவார். இதுவே ஒரு அற்புதம் தானே. ஒரு மனிதனுக்கு தேக ஆரோக்கியம் நல்லா இருந்துட்டால் அதுவே அற்புதம் தானே. இது இல்லாமல் நிறைய கடன் சுமையில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி நண்பர்களை எல்லாம் பார்க்குறோம். கடன் பிரச்சனை, அதனால் ஒரு பெரிய மன அழுத்தம் ஏற்பட்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களை நாம் பார்க்குறோம். இந்த கடன் சொல்லக்கூடியது படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வந்து வக்ரம் நிவர்த்தியாகின்ற காலத்துக்குள்ளார கடன் சுமைகளை முழுவதுமாக முடிக்கக்கூடிய வாய்ப்பு விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அற்புதமான காலகட்டம். நல்லா கவனித்து பாருங்களேன். தேக ஆரோக்கியம் வலுவாகுது, கடன் சுமைகள் எல்லாம் குறையுது. இதுவே விருச்சிக ராசி நண்பர்களுக்கு என்ன ஆகும்? ஒரு நல்ல மனோபலத்தை கொடுத்துரும். எப்பொழுதுமே நல்ல தேக ஆரோக்கியமும் வேறு பிரச்சனைகள் கடன் பிரச்சனைலாம் இல்லைனாவே மனம் என்ன செய்யும்? பலமாக மாறிவிடும். இதில் இன்னும் குறிப்பாக பாருங்கள், விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஏதோ தொழில் செய்கிறோம், தொழில் எனக்கு ஒரு அபிவிருத்தி இல்லை, நிறைய முயற்சி செய்துக்கிட்டே இருந்தோம், முயற்சி எதுவும் எனக்கு பலன் கொடுக்கல, இப்படியெல்லாம் நினைத்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல அபிவிருத்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலம் இந்த சனி வக்ரமாகிறது. நல்ல ஒரு வளர்ச்சிக்கான காலம்தான் இந்த காலம். இதிலும் வேலையில் இருக்கோம், நமக்கு உயர் அதிகாரிகள்கிட்ட அனுகூலம் இல்லை, என்னுடைய சம்பள உயர்வு கிடைக்கல, இப்படியெல்லாம் நிறைய குழப்பங்களோடு இருந்திருக்கும். இந்த வேலையில் இருக்கலாமா, வேலையை விட்டு வெளியில் எங்காவது போயிடலாமா, இந்த மாதிரி நினைத்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பதவி உயர்வு, வருமான உயர்வு ஏற்படக்கூடிய காலம். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு இது வரைக்கும் வேலை எனக்கு அமையல, புதிய முயற்சிகள் செய்கிற வேலைக்குன்னா சனியினுடைய வக்ரம் ஒரு அற்புதமான காலம்தான். முயற்சி செய்யுங்க, நிச்சயம் பலன் கொடுக்கக்கூடிய காலம்தான். சரி, உங்களுக்கு நல்ல தேக ஆரோக்கியமும் பொருளாதார பலமும் கிடைக்குது, கடன் சுமைகள் குறையுதுனாவே நம்ம சிறப்பான வாழ்க்கைக்கு வந்துட்டோன்னு தான் அர்த்தம். அகம் சார்ந்த பயிற்சிகளும் தேவை. கொஞ்சம் தியானம், சுவாச பயிற்சியும் வச்சுக்குங்க விருச்சிக ராசி நண்பர்கள், இன்னும் நற்பலன்களை அடைய முடியும். இதற்காக இந்த குறிப்பு சொல்கிறோம். சரி, இந்த மாதம் ஜூலை மாதம் விருச்சிக ராசி நண்பர்களுடைய கிரக நிலைகளை ஆய்வு செய்வோமே. இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் எட்டில் சூரியன் இருக்கிறார். சூரியன் எட்டாம் வீட்டில் இருந்ததுனாவே அரசாங்கம் சார்ந்த வேலைகள்லாம் அலைச்சல் அதிகம். அதே போல் ஒரு சின்னதாக நீங்கள் மின்சார கட்டணம் கட்டுறதுக்கு அங்கே போனீங்கன்னா கூட ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போக வேண்டியது வரும். மறந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த விட்டுட்டு போயிடுவோம். அதே போல் அரசாங்கம் சார்ந்த வேலைகள் எதுவும் நடக்காது, அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தேகம் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உபாதையால் கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்புகளை ஏற்படுத்தும்.
இந்த சூரியன் பெயர்ச்சியாகி ஒன்பதாம் வீட்டுக்கு பதினாறு தேதியில் வந்துடுறார். ஆடி மாதம் பிறந்தவுடனே சூரியன் ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துடுறார். ஒரு அற்புதம் தான். முதல்ல இந்த மாற்றம் நடக்கிறதே சிறப்பு தான். அப்போ பதினாறு தேதிக்கு அப்புறம் நற்பலன்கள் கூடுகின்றதுன்னு அர்த்தம். சுக்கிரன் பெயர்ச்சியை முன்பே வந்துறார், ஒன்பதுக்கு வந்துறார் இல்லையா? விருச்சிக ராசிக்கு ஏழுக்குரியவன் எட்டில் மறைந்திருந்தார், ஒன்பதுக்கு வரார். இன்னும் அற்புதம்தான். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமண முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்கும். சுக்கிரன் அந்த இடத்துல இருக்கக்கூடிய காலங்களில் இந்த மாதத்தினுடைய ஒரு வாரத்திலே பெயர்ச்சியாகி வந்துறார். இது இன்னும் உங்களுக்கு விசேஷம்தான். நடுவில் ஆடி மாதமாச்சே, எப்படி நான் வரன்கள்லாம் பார்க்குறது அப்படிலாம் இல்லை, ஏற்கனவே முயற்சி செய்துட்டு இருக்கிறீங்க. இந்த காலகட்டங்களில் அனுகூலமாகக்கூடிய கிரக நிலைகள் ஒரு நல்ல அற்புதமாக இருக்குது. ஏன்னா ஏழாம் வீட்டுக்குரியவன் ஒன்பதுக்கு வரான். தெய்வத்தினுடைய அனுகூலத்தோடு சிறப்பான ஒரு துணை கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். முயற்சி செய்து பாருங்கள். முயற்சி நிச்சயமாக பலன் கொடுக்கும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. ஒன்பதில் தான் புதன் இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலிருந்தே இருக்கார். பத்துக்கு மாதத்தினுடைய கடைசியில் வருவார். சிறப்பு தான். பதினொன்றாம் வீட்டுக்குரியவர் பத்தில் வரும்போது தொழில் அபிவிருத்தி லாபங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். சரி, மருத்துவம், எதிரி, கடன் பிரச்சனைகளை முன்பே சனியினுடைய வக்ர காலத்தில் பார்த்தோம். செவ்வாய் அந்த இடத்துல இருக்கிறார். ஆறில் செவ்வாய் இருக்கக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா ஒரு எதிரிகளுக்கெல்லாம் நீங்கள் ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய காலம் இந்த காலம். உங்களை நேருக்கு நேர் சந்திக்கிறதுக்கே பயந்துக்குவாங்க. நேருக்கு நேர் பிரச்சனை பண்ணவே முடியாது உங்கள்கிட்ட. ஆறில் செவ்வாய் இருக்கக்கூடிய காலம். இந்த செவ்வாய் பதிமூன்றாம் தேதிக்கு பக்கமாக பெயர்ச்சியாகி ஏழாம் வீட்டுக்கு வரார் இல்லையா? ஏழில் செவ்வாய் வந்து உட்காரார். விருச்சிக ராசிக்கு ஆறுக்குரிய செவ்வாய் ஏழுக்கு வரார். மனைவியினுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் அதிகமாக வேணும். மனைவிக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். மனைவியை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கணும். சின்ன விஷயங்களாக இருந்தால் கூட மருத்துவமனையில் அதை செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஐந்தில் ராகு பகவான், பதினொன்றில் கேது. பதினொன்றில் கேது இருக்கிறது லாபம் தான். ராகு கேது பயிற்சியிலே நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய புத்திரஸ்தானத்திற்கு குழந்தைங்களுக்காக சுப விரயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செலவுகள் பண்ணக்கூடிய காலம். இவர்களை கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் பார்த்துக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய குழந்தைங்களை ஆரோக்கியமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். ராகு கேதுனுடைய பெயர்ச்சி பலனில் நம்ம நிறைய விஷயங்கள் இதை பேசியிருக்கோம், அதையும் குறிப்பாக எடுத்துக்கங்க. குரு பகவான் ஏழில் இருக்கிறார் இல்லையா? விருச்சிக ராசிக்கு குரு பகவான் ஏழில் இருக்கிறது ஒரு அற்புதமான இடம். ஐந்து ஏழு ஒன்பதில் குரு இருக்கிறது ரொம்ப சிறப்பு.
அப்போது ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பதினொன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்ப்பார் இல்லையா? ரொம்ப விசேஷம். நல்ல லாபங்களை ஏற்படுத்தக்கூடிய மாதம். ஒரு புதிய புத்துணர்ச்சியோடு நீங்கள் செயல்படக்கூடிய காலம். உங்களுடைய முகத்துக்காகவே சில காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகும். நீங்கள் போய் நின்னீங்கன்னா அந்த காரியம் உங்களுடைய முகத்துக்காகவே அனுகூலமாகக்கூடிய காலம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய காலம். லாபம் ஏற்படக்கூடிய காலம். ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய காலம். இந்த குரு இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய இடமெல்லாம் விசேஷமான பலனாக தான் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தை விட மத்தியமத்திலிருந்து, அதாவது பதினஞ்சு தேதிகளுக்கு பிறகு, பதினாறு தேதிகளுக்கு பிறகு விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அற்புதமான பலன்கள் இன்னும் கூடி வரத பார்ப்போமே. சரி, நம்முடைய ஆத்ம போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு குறிப்பாக இந்த கேரள சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம் இதெல்லாம் பாடத்திட்டங்களாக நடத்திக்கிட்டே வரோம். இந்த பாடத்திட்டத்தோடு சுவாச பயிற்சியும் தியான பயிற்சியும் சேர்த்து ஒருங்கிணைத்து பல பாடத்திட்டங்களாக செய்துக்கிட்டே வரோம். இதில் ஈரோட்டில் நேரடியான வகுப்பு மூன்று நாள் வகுப்பாகவும் இல்லை ஆன்லைன் வகுப்பாகவும் பயிற்சி பாடங்கள் எல்லாம் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களோடு சேர்ந்து தியானம், அதே போல் சுவாச பயிற்சி, தசமகா வித்யா இந்த பாடத்திட்டத்தோடு படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய போதி மையத்தினுடைய வெப்சைட்டினுடைய அட்ரஸ் கொடுத்துருங்க, செக் பண்ணுங்கள். விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, தொடர்ந்து பாடம், அதனுடைய பலன் நிச்சயம் கிடைக்குங்கிறது தான். பயிற்சியின் பேரில் பலன் நிச்சயம் கிடைக்குங்கிறது தான். சரி, தொடர்ந்து பல காணொளிகள் மக்களுடைய விழிப்புணர்வுக்காக நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே வரோம். தியானம், யோகா, சுவாச பயிற்சி, ஜோதிடம் இதெல்லாம் உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து கொடுங்க. இன்னும் பல காணொளிகளில் நம்ம சந்திப்போம். போதி வணக்கம்.